வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். புதுவண்ணாரப்பேட்டையில் ஆசைக்கு இணங்க மறுத்த வாலிபரை அடித்து கொன்ற திருநங்கை கைது. வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் ஜான் பாஷா. இவர் சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் நடைபாதையில் தங்கி கூலி வேலை செய்து வருகிறார். சென்னையில் நேற்று முன்தினம் புதுவண்ணாரப்பேட்டை ஏசி ஸ்கீம் சாலையில் ஜான் பாஷா மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது உடலை புதுவண்ணாரப்பேட்டை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பிரேத பரிசோதனை முடிவில் ஜான் பாஷா பலமாக தாக்கப்பட்டு இறந்து உள்ளார் என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து விசாரணையை மேற்கொண்ட புதுவண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் பாஸ்கரன் தலைமையில் ஆய்வாளர் கிருஷ்ணராஜ் மற்றும் போலீசார் உடல் மீட்கப்பட்ட பகுதியில் அமைந்துள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். இதில் அப்பகுதியில் காலியாக உள்ள இடத்தில் திருநங்கைகள் சென்று வருவது தெரிந்தது. இதனை அடுத்து அவர்களை அழைத்து விசாரணை மேற்கொண்ட போது சம்பவத்தன்று மதுபோதையில் இருந்த ஜான் பாஷாவின் சட்டைப்பையில் பணம் இருப்பதை கண்ட திருநங்கை மலையா ஜான் பாஷாவை ஆசைக்கு இணங்க அழைத்துள்ளார். மறுத்த ஜான் பாஷாவை தாக்கி உள்ளார். இதில் படுகாயம் அடைந்து சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்துள்ளார் ஜான் பாஷா. இதனை அடுத்து போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து திருநங்கை மலையாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.